Light weight baby.
தூக்கு.
Shoulder கில்டர்ல கணத்து வந்துரும் போலயே.
தூக்குங்க தூக்குங்க.
ரெண்டு கைக்கு ட்ரை பண்ணி
இன்னைக்கு தான் வீடியோ பாத்தியோ?
இல்ல
ரீல்ஸ் பார்த்துருமா மாஸ்டர்?
ரீல்ஸ் பார்த்துருப்போம். அதாவது நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்து பண்ணியாச்சு. ஆனா அப்ப இவனும் பண்ணான்னு நினைக்கிறேன். இன்னைக்கு திடீர்னு வந்து எதுக்கு இதை செக் பண்ணி பார்த்தான்? வந்து ஒர்க் அவுட் பண்ணதுக்கு முடியல,
தூக்கிடலாம்.
ஏதாவது பண்ணணும்ல.
எதையா பண்ணணும்ல, சேட்டை பண்ணணும். குரங்கன் தூக்கு. ஆமே தூக்கு. டேய் நீ ட்ரை பண்ணு.
தூக்கிறேன்.
தூங்கிங்களா?
ஸ்ட்ரைட்டா இருக்கணும், கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும், மடங்கக்கூடாது. சைடு நின்னுங்க, இப்படி கொஞ்சம் சைடு நின்று இப்படி தூக்கு. ஆமா, அப்படி தூக்கு.
தூக்கிடலாம் ஈஸி.
தூக்குடா. அரே சபா. அரே ஓ சம்போ.
வெயிட்டாக தான் இருக்கு.
நீங்க நான் அடிக்கிற வெயிட் அடிக்கிறீங்கல்ல, தூக்கிடலாம். Come on நான் தூக்குவேன்யா.
தூக்க முடியாது சார்.
கடைசி
சார், நான் இப்போ தான் வந்தேன், தெரியாது.
அதுக்கு என்ன அப்போ பவர், ஃபுல் பவர் இருக்கும். கை ஸ்ட்ரைட்டா இருக்கணும். தூக்கியா,
ஏமனே
அவ்வளவுதான். ஏய், கை கொஞ்சம் மடங்காம ஸ்ட்ரைட்டா. குறு பிடிச்சிச்சா? ஆடுறா, ஓடுறா.
ஒரு கிலோ சார்.
ரூபா கமான், நீ ட்ரை பண்ணிரு.
அதான் அது வலி.
மண்டை மட்டும் கோழி சிப்பல் மாதிரி எப்பவும் அப்படியே நிக்குதுன்னு.
விஜய் தானே சும்மா தூக்கல.
Is it? Come on.
Come on Raja,
Hey.
காண்டிப்போம், தூக்கு டக்குன்னு
தூக்கு தூக்கு.
Is it? Come on. Yes.
பரவாயில்ல, ஓகே. உண்மையா ஹோ ஓ மண்டையில போட்டுறாதடா.
முடியல, என்ன வெயிட்டா இருக்கு?
ஓகே, சிங்கம் சூர்யா.
சரியா?
ஹோய் ஹோய் ஹோய்.
தூக்கல.
அந்த மனுஷன் தான் எடுத்து காஞ்சிபுரம்ல விட்டாரு கையை தட்டல. அதுக்கு முத கையை தட்டிடுவோம். ரெடி.
காண்டியத்துக்கு இங்க இறங்கணுமா சார் பின்னாடி?
அவ்வளவுதான்டா.
அவன் அசால்ட்டா தூக்கி போட்டுட்டான்.
ஓ my God. மேல தூக்காத, ஸ்ட்ரைட்டா தூக்கு.
இந்த கை, இந்த கை.
அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். அந்த கை. சூப்பர்.
சூர்யா மூஞ்சி விட்டு நேரம் நெத்தி மட்டும் தூக்கு.
மாஸ்டர் இன்னொரு ஆள் ட்ரை பண்ணல.
யார் யார்?
Cameraman.
Cameraman come on.
அது கஷ்டம் தான். அது
கேமராமேன் தப்பிச்சு ஓடிடாம பாக்க.
Welcome to great Karikalan show.
Wait Karikalan சொல்வா. இவனே போதும், இவனே போதும்.
கேவலப்படுத்திட்டே வாயில.
நம்ம வீடியோ கவர் பண்ணிட்டேன்.
Is it? Come on.
சும்மாவே இந்த மாதிரி ஏதாவது பண்ணா குரங்கு கேட்பாங்க.
அடா.
கிரேட் கரிகாலன் ஷோ வேற சொல்லு இல்லையா?
எத்தனை கிலோ?
தூக்கியா 20 கிலோ இருக்கு.
20 கிலோ தானே? 20 கிலோ. ராஜராஜ சோழன் வாள் இருக்குல்ல, 60 கிலோ. 60 45 சார்.
இல்ல, நான் இப்போ தான் ஒர்க் அவுட்டே ஸ்டார்ட் பண்றேன். உடம்பே செத்து போயிருக்கு. என்னை தூக்க வச்சிட்டீங்க. இவங்க தூக்கி நம்ம தூக்கலன்னா கேவலமாயி போயிருமே.
சார் தூக்கி இல்லை, தூக்கி அம்பு விட்டே ஆகணும். அசால்ட்டா போவீங்க.
Rajathi Raja
இந்த சைட் இந்த கையில தான் போட முடியும். போலாம்.
அம்புடுங்க மாஸ்டர்.
நம்ம டியூப்லைட்
ஓகே, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
கரலாக்கட்டை அடுத்த தண்ணியில் வச்சுருவாங்க.
பரவாயில்ல.
என்னது?
ஆக்சுவலாக இது நம்ம மட்டும் தான் பண்ண முடியுங்கிற விஷயம் கிடையாது. இந்த மசில் இப்போ இது நான் அடிக்கிற வெயிட் இவர் அடிக்கிறாரா, அந்த மசிலுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கும். அவனும் நான் அடிக்கிற வெயிட் அடிக்கிறானா ஸ்ட்ரென்த் இருக்கும். இவங்களாம் அந்த வெயிட் அடிக்கிற லெவலுக்கு வரும்போது இதை பண்ணிடலாம். இல்லாமல் இது வந்து என்ன சொல்றது, சிலர் ஃபிசிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஃபிசிக்ஸ் மாதிரி ஒரு ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படி தூக்கணும், ஆனால் அது கிடையாது. மசிலோடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தான் இது தூக்குறது. ஓகே, ஒர்க் அவுட் பண்ணணும்.
வலிக்குவா?
வலிக்குது. நான் இதோட 4 தடவை தூக்கியாச்சு. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி
நம்ம வேற தூக்கம் நம்ம கடிச்சு
வேற தூக்கணும், வேற தூக்கணும். யோ யோ, சாட்டர்டே எதுவுமா வேற தூக்கணும்னு சொல்லாத, அப்படி வேற மாதிரி யோசிப்பாங்க.
சாப்பிடவே இல்லை தெரியுமா? நமக்கு பருவ ஒரு நாள் போனதுக்கு பருவ பத்தி இருக்குன்னு இதுல
வேற தூக்கணுமா?
மைக் மாட்டல
மைக் மாட்டலையா? எங்க மாட்டல? மைக்கு ஒர்க் ஆகல friends, my dear brothers. Mike போட்டால் செல்லு ஆஃப் ஆயிடுது, ப்ராப்ளம் வருது. அதனால கொஞ்ச நாளைக்கு மைக் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே, வேற ஏதாவது பண்ணணுமா?
வேற ஏதாவது சொல்லு.
எடுத்து விடணுமா?
கரலாக்கட்டை எப்படி
நீ எத்தனை கிலோ இருப்பான்?
ஆனால் இவன் தான் இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமா சிந்திச்சுட்டு வரான் இல்லையா?
எத்தனை கிலோ இருப்பான்?
ம்.
அவன் எத்தனை கிலோ இருப்பான்? 2 50? மாசம் அவன் ரெண்டு தான் சைடில் தொங்க வச்சுட்டு தூக்கும்.
டேய், நீ மசில்ஸ் வந்து நல்லா தானே இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. தேவை கொண்டா. அது மாதிரி ரூபனும் பண்ணு.
அது ரூபன் கொஞ்சம் இது பண்ணா பண்ணிடலாம்.
ஈஸியாக பண்ணலாம்.
ரூபனுக்கு ஏற்கனவே ஃபேன்ஸ் கிளப் வேற இருக்கு. நீ தூக்குறான்னு வச்சுக்கேன், கேவலப்படுத்தி விடுவாங்க. மொத்த பவரையும் ஒன்று திரட்டி கொஞ்சம் கொஞ்சம் மேல போய் போப்போம்.
Is it come on. ஃபுல் ஃபோக்கஸில் பண்ணு.
தூக்குடா தூக்குடா, அவ்வளோதான்டா.
அப்படிதான் வந்துடு வந்துடு.
அப்படியே தூக்கிடலாம், அப்படியே தூக்கி நிறுத்திடுறா.
தூக்கல, தூக்கி நிறுத்து.
சூப்பர். ஸ்ட்ரென்த் இருக்கானா? கொஞ்சம் கீழே பிடிக்கணும், கீழே பிடிச்சிக்கோ, மேலே பிடிக்கணும், பிடிச்சிக்கோ. ஷோல்டர் மட்டும் இதாயிரக்கூடாது. நீ ஷோல்டர் ஒர்க் அவுட் வேற. தூயா நீ அவனாவது சரி, இவ்வளோதான் தூக்கிருக்கான். நீ கையை மடக்காம தூக்கணும்.
தூக்க முடியாது. மேலே ரொம்ப ஈஸியாக இருக்கு.
கையை மடக்காம. அவ்வளோதான். அவ்வளோ தூக்கு, தூக்குடா.
அடா.
தூக்கல,
தூக்கியாச்சு, தூக்கு, அப்படியே தூக்கு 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 தூக்கு.
கஷ்டமா இருக்கு.
அதுக்கெல்லாம் வர மாட்டேங்க, அதுக்கெல்லாம் வர மாட்டேங்க.
ஆ
மிஸ்டர் கன்னியாகுமரி அடிச்சிருக்க, இதை தூக்க முடியலையா?
நான் கேட்டாம
ஆமா, சே கேட்டானா எப்படியும் கேள்வி கேட்பானுங்க.
கேட்டான்.
நான் ஒலிம்பியா நம்ம
ஏண்டா
ஏன் மிஸ்டர் ஒலிம்பியா?
எல்லாரும் ராடை தூக்குறது பெரிய விஷயம் இல்லை, இந்த மாதிரி ராடை தூக்குறது தான் பெரிய விஷயம்.
மிஸ்டர் ஒலிம்பியா?
சரிதானா? இந்த மாதிரி ராடை தூக்குனா தான் நம்ம உடம்புல நல்ல ஸ்ட்ரென்த், நம்ம பவர், மசில்ஸ் பவரா இருக்குன்னு அர்த்தம்.
இருக்கிறது நம்ம ஜிம்மில் மோசமான இதாயிருக்கு.
வேற என்ன பண்றான்?
கேவலப்படுத்தானே.
நீ மட்டும் டெய்லி ராடை தூக்குறது நிறுத்தினா அந்த ராடை
<laughs> சத்தியம்.
சத்தியம் இல்லையா?
அதை விட இது வெயிட் கம்மி தான்.
சத்தம் கவுளியோட சத்தம் போடுது.
அதோட
நீ இந்த சைஸுக்கு போனதே நீ டெய்லி ராடு தூக்குனதா? இந்த ராடை தூக்கு இனிமேல். அந்த ராடை தூக்க நிறுத்தி.
செத்து நான் பிடிச்சிட்டு கழுத்து பிடிச்சிட்டு.
டேய், இந்த சேலஞ்சை கொண்டு வந்தது நீ.
என்ன மேட்டர்னா நம்ம ரொம்ப தூக்கிட்டு தான் பிடிச்ச மாதிரி.
ஸோ இன்னைக்கு அதை வந்து செஞ்சு காட்டணும். காட்டிட்டேன்னா நீ வந்து பலவான், பயில்வான்.
ஆமா, டயர்டா இருக்கு சார்.
டயர்டா இருக்கா? அதான் சொன்னேன் ராடு தூக்கணும், அப்புறம் டயர்டா இருக்கும்.
அது இதோட வெயிட் கம்மி தான்.
ஆ, அம்மா.
பாத்திரம் அதிகமா இருக்கு.
ஒட்டுத்தல பார்க்குறான் பாரு. ஓகே, சிறப்பு.
Maybe next time.
Okay, இன்று ஒரு ஃபிட்னஸ் சேலஞ்ச் வந்து நம்ம பேர் மறந்து போச்சே, வினிஸ் கொண்டு வந்திருக்கான்.
மொட்டை தலை.
அருமையாக வந்து பண்ணியாச்சு. நல்லா இருந்துச்சு. Happy weekend to all. Bye bye. நான் உங்கள் Rajabaron.